கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரியின் பிரம்மாண்ட காதணி கண்காட்சி திருவிழா துவக்கம். வாடிக்கையாளர்களுக்கு இருபது சதவீதம் அதிரடி சலுகை. பெண்களுக்கு அழகு சேர்ப்பது என்பதே காதணிதான். இந்த காதணிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக டாடா குழுமத்தை சேர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய நகை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் ஜுவல்லரி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃப் இயர் ரிங்ஸ் எனும் காதணிகளுக்கான கண்காட்சி திருவிழாவை துவங்கியுள்ளது. மேலும் இந்த காதணி திருவிழாவில் நம்முடைய பழமையான பாரம்பரியம் நவீனத்துவத்தையும் அழகியலுடனும் கலந்து மிக நேர்த்தியாக காதணிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மெல்லிய நுட்பமான காதணிகள் முதல் விலை உயர்ந்த கற்கள் பதித்த காதணிகள் வரை தங்கம், வைரங்கள் மற்றும் ரத்தின கற்களால் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. காதணி பிரியர்கள் மற்றும் நகை ஆர்வலர்கள் தங்களுக்கு விருப்பமான காதணிகளை ஒரே தளத்தில் வாங்க தனிஷ்க் ஜுவல்லரி வாய்ப்பளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் வினீத். தனிஷ்கில் ஏரியா பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கேன். ஸோ தனிஷ்க் வந்து ஒரு டாடா தய தயாரிப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃப் இயர்ரிங் அப்படின்னு ஒரு காதணிகளின் திருவிழா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு மூணு ஷோரூமில் இந்த ஃபெஸ்டிவல் லான்ச் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார வீதி ஷோரூம், மேட்டுப்பாளையம் வெள்ளக்கிணறு பிரிவில் இருக்க தனிஷ்க் ஸ்டோரு, ப்ளஸ் பொள்ளாச்சி, இந்த மூணு ஸ்டோர்லேயுமே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் இயரிங் கேம்பெயின் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.